வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனமும் ஜான் கீல்ஸ் குழுமமும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயம் இன்று மாலை திறந்து வைக்கப்பட்டது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன புத்த பகவானின் புனித சின்னங்களை வழிபட்டதை அடுத்து சிரச ஜான் கீல்ஸ் வெசாக் வலயம் ஆரம்பமானது. புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் முகலன் ஆகிய தேரர்களின் புனித சின்னங்களையும் ஜனாதிபதி வழிபட்டார். புத்த பகவானின் புனித கேசங்கள் உள்ளிட்ட புனித சின்னங்கள் களனி ராஜமகா விகாரையிலிருந்து இன்று பகல் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு சிரச வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. கதிர்காமம் கிரிவிகாரையிலிருந்து கொண்டுவரப்பட்ட புத்த பகவானின் பிரதம சீடர்களான சரியுத் முகலனின் புனித சின்னங்கள் களுத்துறை போதியிலிருந்து வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்வதற்காக இன்று கொண்டுவரப்பட்டன. புனித சின்னங்களுக்கான பூஜைகளும் இன்று மாலை இடம்பெற்றன.
මේ තුලින් ලංකාවාසී ජනතාවට පමණක් නෙවෙයි ලෝකෙ විවිධ රටවල ඉන්න බෞද්ධ නායකයින්ට මේ වෙසක් කලාපයට ඇවිල්ලා දැකලා මේ යමක් දැනගෙන ඒ අය හුඟක් වෙසක් කලාපය දිහා බලලා ඒ අයත් තම තමන්ගේ රටවල් වල මේ විදිහට අනුගමනය කරන්න පසුගිය කාල සීමාවේ
இதன் மூலம் இலங்கை மக்களுக்கு மாத்திரமல்ல, உலக நாடுகளில் உள்ள பௌத்த தலைவர்கள் இங்கு இந்த வெசாக் வலயத்தை பார்வையிட்டு இங்கு சில விடயங்களை அறிந்து சென்றவர்கள் பலர் இருக்கின்றனர். அவர்களும் அவர்களது நாடுகளில் இத்தகைய நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ய கடந்த காலங்களில் நடவடிக்கை எடுத்தனர். எதிர்காலத்திலும் இத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு சிரச ஊடக வலையமைப்பிற்கும் ராஜமகேந்திரன் அவர்களுக்கும் சக்தி கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
ශක්තිය ලැබේ කියලා.
මෙර වෙසක් කලාප විශේෂයෙන්ම විශේෂිත වූ වෙසක් කලාපයක් බවට පත් වෙන්නේ මේ වෙසක් කලාපයේ බුදුරජාණන් වහන්සේගේ ධාතුන් වහන්සේලා, අග්‍ර ශ්‍රාවකයන් වහන්සේලාගේ ධාතුන් වහන්සේලා මේ රථ පෙරහැරේ ඉදිරි පෙළේ වැඩ වැඩම කළා.
புத்த பகவானின் புனித சின்னங்களை வாகன பேரணியூடாக கொண்டு வந்ததனூடாக நாட்டு மக்களின் ஆணவம், கண்மம், மாயை ஒழித்தமை இம்முறை வெசக் வலயத்தின் சிறப்பு அம்சமாகும். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவுப் பொருட்கள் சேகரிக்கும் உன்னத பேரணியாக இது அமைந்தது.
රටේ ජනතාවගේ හිතේ තියෙන රාග, ද්වේෂ, මෝහ ගිනි නිවන්නට අපේ රටේ සහෘද ජනතාවගේ කුසේ ගිනි නිවන අසිරිමත් වූ වෙසක් කලාපයක් බවට පරිවර්තනය වෙලා මේ වෙතින් හමාරයි.
இம்முறை சிரச வெசக் வலயம் நாட்டு மக்களின் ஆணவம், கண்மம், மாயை ஒழித்ததுடன் பாதிக்கப்பட்ட எமது நாட்டு மக்களின் பசியை போக்கும் சிறந்த வெசக் வலயமாக மாறியுள்ளது.
ඒ වගේම තමයි දේශයේ පැවැත්වෙන වන්දනීයම පූජනීයම වෙසක් කලාපය තමයි මේ සිරස ජෝන් කීස් වෙසක් කලාපය.
அத்துடன் தேசத்தின் உன்னதமான வெசக் வலயமாக சிரச ஜான் கீல்ஸ் வெசக் வலயமும் விளங்குகின்றது.
இந்த சந்தர்ப்பத்தில் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் ஜான் கீல்ஸ் நிறுவனத்தின் பிரதானிகள் மற்றும் சிரேஷ்ட அதிகாரிகளும் இராணுவ தளபதி மற்றும் கடற்படையின் பிரதானி உள்ளிட்ட பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் சிலர் பங்கேற்றிருந்தனர். இம்முறை வெசாக் வலயத்துடன் கடற்படையினரும் ஒன்றிணைந்துள்ளமையினால் வெளிச்சக்கூடுகள் மற்றும் கலாசார பேரணிகளையும் அவர்கள் முன்னெடுக்கின்றனர்.
නාවික හමුදාධිපතිතුමාගේ පූර්ණ
கடற்படை தளபதியின் ஆலோசனைக்கு அமைய கடற்படையினருக்கு இவ்வாறான புண்ணிய நிகழ்வில் கலந்து கொள்ள கிடைத்தமை தொடர்பில் நாம் பெருமை அடைகின்றோம்.
අපි ඉතා අගය කොට සලකනවා.
මෙවර වෙසක් පුන් පෝදිනය
இம்முறை வெசக் பண்டிகை இலங்கை மக்களின் மனங்களுக்கு மிகவும் நெருங்கியுள்ளது என்றால் அது மிகையாகாது. புத்த பகவானின் பிறப்பு, ஞானமடைதல் மற்றும் பரிநிர்வாணத்தை குறிக்கின்ற வகையில் பல்வேறு அனுஷ்டானங்களில் பௌத்தர்கள் ஈடுபடுகின்றனர். அதேபோன்று கடும் மழையால் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். இந்த இரண்டு விடயங்களிலும் சிரச ஊடக வலையமைப்போடு இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமை தொடர்பில் ஒரு நிறுவனம் என்ற வகையில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ආයතනයක් වශයෙන් ඉතාමත් අගය කොට සලකනවා.
අපි දන්නවා ලක්ෂ සංඛ්‍යාත ජනතාවක් සිරසා නමාමි වෙසක් කලාපයට
புனித சின்னங்களை வழிபடுவதற்காக மாத்திரம் லட்சக்கணக்கான மக்கள் சிரச வெசாக் வலயத்திற்கு வருகை தருகின்றமையை நாம் அறிவோம். அது மாத்திரமல்ல, அன்னதான சாலைகள், குளிர்பான சாலைகள், மருத்துவ பானம் ஆகியவற்றை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்துள்ளோம். இம்முறை சிரச எஃப் எம் ஊடாக அருணறி பாடசாலை நிகழ்வையும் ஆரம்பித்துள்ளோம். வருடா வருடம் வெசாக் வலயம் விரிவடைகின்றது. இந்த செயற்பாட்டுடன் கைகோர்க்கின்ற அனைத்து நிறுவனங்களுக்கும் வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் சபை ஆகியவற்றின் சார்பில் நன்றி கூறுகின்றேன்.
වෙනුවෙන් සහ ඒ කාර්ය මණ්ඩලය වෙනුවෙන් මා ඉතාමත්ම ගෞරවයෙන් යුක්තව සිහිපත් කරනවා.
නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සෝ භගවා අරහං සම්මා සම්බුද්ධෝ විජ්ජාචරණ සම්පන්නෝ සුගතෝ ලෝකවිදු.
இதேவேளை sirasa வெசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் உருவச் சிலையும் இன்று திறந்து வைக்கப்பட்டது.